Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். உங்க எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேதி மார்ச் பத்து. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு பூண்டோட ரேட்டு. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ நாட்டு பூண்டு வந்து இன்றைக்கி எவ்வளோக்கு ரேட்டுக்கு விற்றுட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து நாட்டு பூண்டு ஒரு கிலோ இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க.